அகர எழுத்தாகி உலகமாகி அனகனிட மகனாகி அனைத்தும் தானாய் நிகழிய நிற்கலகலிங்கமாகி நித்தியனாய் தித்திக்கும் சோதியாகி அகடதட சக்கரத்துள் மந்திரமுமாகி யானை முகவாரணனாய் அகிலம் மீதில் பகரறிய முதற் பூசை ஏற்றநாதன் பாடலுக்கு துணை புரிவாய் பாதம் போற்றி மங்கையுமைதனை அழைத்து அருகிருத்தி வலிதி இட விழி என்று கூற நங்கை அவள் உலகமதில் நடந்து சென்று நாடியே மாங்கனியாய் மரத்தின் மீது தொங்குகின்ற காட்சி கண்டு மன்னன் தோகையவள் மனைவிதனை அழைத்து காட்டி தங்கமென ஆய்ந்து கொண்டு பானை தன்னில் தானிட்டு அடைத்து வைத்தார் சரிதம் கே மாறனவன் மூன்று நாள் சென்று பார்க்க மாங்கனியும் புத்திரியாயிருக்க கண்டு கூறிய சோதுடரை அழைத்து மன்னன் கூறுடி வீரு குழந்தை சரிதமென்ன நேரனவே மாமதுரை அழித்து மண்ணில் நிட்டூரம் அதிகரிக்கும் என்று கூற வேறனவே பேழைதனில் இட்டு மெல்ல வேகமுயர் காவேரியின் மீதில் விட்டா மிக மானாகன் குளிக்கும் வேளை மின்னணையே உனை கண்டு திறந்து பார்க்க அகமகிழ்ந்து குழந்தை என்று அரவணைத்து அன்பான கண்ணகியாள் என்று நாமம் இகமதிலே இட்டு வளர்த்திட்டார் உன்னை இப்படியே நீ வளர்ந்து வயதுமாகி நிகரறிய கோவலர்க்கு மனம் முடித்து நீ மகிழ்வாயிருந்திட்டாய் மீகாமன் என்னும் ஒரு வீரன் முன்னே மேதினியில் உண்புகளை நாட்ட எண்ணி நாகமணி எடுக்க வென்று நயந்து சென்று நங்கையரே சிலம்பு செய்து வைத்து வாகன வளையலிட்டு கண்டு வஞ்சியரே வதுவை கொண்டு வைத்தார் அன்று ஏகாந்த நிலை கொள்ள அமர்ந்த தாயே எங்களூர் தான் செழிக்க இருந்து தாயே முருவலுருகோவலனும் நதிக்கரையில் முகமலர்ந்து மாதவியைக் கண்டு மயல் இறுகி மனம் அவளிடத்தில் இன்பமாகி அணை கொண்டு இதயம் ஒன்றி ஒரு பொருளும் உள்ளதெல்லாம் இழந்துவிட்டு உத்தமையாம் கண்ணகின் நினைவு கொண்டு இறுதியென காட்சிலம்பை வாங்கிச் செட்டி இளங்கொடியால் தன்னை கூட்டி நடந்துட்டாரே மூளை மதி கட்டு விட கோவலந்தான் மொய்குழலால் கண்ணகியை இடையர் வீட்டில் நாளை வரும் முன்னாலே வருவேன் என்று நங்கையரே விட்டகன்று வீதி தோறும் வேளை வேளை இது என சிலம்பு தன்னை விட்டிடவே விலை கூறிச் செல்லும் போது சூழ வரும் விதிவசத்தால் தட்டான் கண்டு சூறாக கூட்டி நடந்துட்டான் தானே மெல்லனவே தட்டானும் தன்னை வீதிதனில் கூட்டி வந்து மன்னன் முன்னே சொல்லியே முன்னாளில் தன்னை சோரமிட்ட கள்ளனிவன் என்று சொல்ல கொல்லனவே சொன்னானே பாண்டியன் தான் கொன்றுவிட தூது வரும் கொலைக்களத்தில் கல்லிலே கோபலனும் மாண்ட செய்தி கனவிலே நீ அறிந்து எழுந்துட்டாயே மேதினியில் வீதி வழி நீ நடந்து மெல்லியரே பாண்டியனின் சபையில் நின்று நீதி உள்ள என் நீ யோகென்று நிட்டுர மன்னவனும் நீதான் வாதாடி வழக்குரைத்து சிலம்பை காட்டி வளர்மதுரை எரித்து முலையை கொய்து சூதான மன்னவனின் கதவுடைத்து துறந்தரியே மா மதுரை எரித்துட்டாயே மைதடவும் பிழி சிவக்கானலை மூட்டி மாராட்ட தட்டானின் உயிர் குடித்து தையலரே கிடைச்சேரி தன்னில் வந்து தயிர் தடவி மனம் குளிர்ந்து வாய் திறந்து வைகாசி திங்களிலே வருவேன் என்று வளர்கடலில் தீர்த்தமாடி வழி நடந்து பையரவு பரமனிட பாகம் சேர்ந்த பத்தினியே உத்தமியே அருள் செய்வாயே மொழியறிந்து இளங்கோவடிகள் தானும் குழலே உன் கதையை சுவடியாக்க வழியறிந்து செங்குட்டவன் உன்னை வடித்தொரு நாள் கஜபாகுமன்னன் தன்னால் அழி இலங்கைக்கு கொண்டு சென்று அளித்தானே தினசிங்கன் தன்னிடத்தில் குளிர்ந்திடவே மனமுவர்ந்து கண்ணங்குடாவில் குடிகொள்ள வந்துட்டாய் மோதுமருவாவி சூடும் கண்ணனூரில் முன்னூற்றி முப்பத்தேழு வருடம் முன்னே மாதொருத்தி செம்பக நாச்சிதானும் வந்திடவே விறகுவிட்ட சிலம்பை கண்டு காதடைத்து கண் சொருகி அறிவிழந்து கண்ணகித்தாயென்று மனம் கழிப்பினோடு ஆதரித்து பாலெடுத்து பூசையிட்டு அன்னையரே குனை குளித்தி ஆட்டினரே மௌனமுடன் நீ இருந்தால் மனது கல்லோ மங்கையரே உன்பதியை தேடிவாரேன் மௌலியிலே இந்து நதி சூடுகின்ற மகேஸ்வரனின் இடப்பாகம் அமர்ந்த சக்தி சவுடனே கனல் காற்றும் நிறைந்த உடல் உயிரை சுமந்து வந்தேன் கௌபியே என பிடித்த வினைகளோட கண்மணியே வந்து வரம் ி விட்டேன் இல்லை அகமளி அடுத்தவரை கெடுத்தேன் இல்லை உக்கிரமாய்ப் போய் கூறி வாழ்ந்தேன் இல்லை ஊரவரை ஓட விட்டு அடித்தேன் இல்லை சக்கரத்தி உனை சொல்ல மறந்தேனில்லை தத்துவத்தை நான் மறந்து வாழ்ந்தேன் இல்லை நிக்கிரகம் புரிந்தருளும் சக்தி நீ பார்த்தாலே வினைகள் நீங்கிடாதோ இக்கரையே வாய்த்ததளம் என்று நீ இருந்திடவே கண்ணனூர் தன்னில் வந்து அக்கறையாய் அடியவர்கள் துயரம் போக்கி அமர்ந்துட்டு ஆதி உருவான சக்தி திக்கட்டும் முன்புகளின் நாமமோங்க திருவோடு நடமாடும் திரிவே உந்தன் பக்தி கொண்டோ மழிகோனின் துன்பம் தீர்ப்பா பராபரியே பாருலகை காக்கும் தாயே பங்கமுரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தூமகளே எண்பத்து ஓராம் ஆண்டு பங்கமுரு இரண்டு கள்வர் வந்து உந்தன் பதியதனை பிரித்து திருடும் வேளை நங்கையரே பூசகரை எழுப்பி நீரும் நடந்துட்டாய் பக்தர்களின் இல்லம் தேடி அங்கவரை பிடிக்க வைத்து கீர்த்தி தந்தாய் அலகையுடன் நடனமிடும் அருமை தாயே பகைவர்களின் வலையில் வீழ்ந்து துரந்தரியே துடிதுடித்து வாடும் போது அச்சமரையனக்கபை தந்து அருள் காட்டி திருவான்திசக்தி கொச்சை பெரு துட்டர்களை கருவறுக்க கொழுந்தனவே அழுந்து சூலம் கொண்டு வாரும் உனையன்றி எதுவும் காடேன் இகரபர வாழ்வு தந்து ரட்சிப்பாயே பஞ்சிபடும் பாடு தமிழ் மக்கள் எல்லாம் படும் நேரம் பத்தினியே உனது கோயில் மிஞ்சு ஒரு உடன் செய்கின்ற வேளை நாங்கள் அஞ்சிடவே விமானம் வந்து மக்கள் அலரிடவே குண்டுமலை பொழியும் நேரம் அஞ்சலனை அமை காத்து ஆண்ட சக்தி அனகனிட பாரியமை ஆடுவாயே அட்டமத்தில் சனியனவன் தொட்டுக்கொள்ள ஆடுகின்ற விதிவசத்தால் அசந்து நானும் பட்டமரம் போதிருந்த வாழ்வை நம்பி பாசமனும் பிடியினிலே படுத்து நித்தம் கட்டிலுக்கும் கன்னியர்க்கும் ஆசையாகி கண்ணிருந்தும் குருடன் அன்று பேரை வாங்க கெட்ட குறை தீர்ப்பதுதான் எந்த நாளோ கேசவனின் சோதரியே ரட்சிப்பாயே முண்டகி நீ முக்காட்டு மாரியும் நீ மூர்க்க முருமாகாளி சக்தியும் நீ சண்டியும் நீ சாமுண்டி துக்கையும் நீ சாலினி நீ மாலினி நீ சரஸ்வதியும் நீயே பிண்டி சூலம் தாங்குகின்ற நீலியும் நீ பிசாசுடன் நாடுகின்ற பூவையும் நீ அண்டர்களை ஆட்டி வைத்த உருவம் நீயே அழகான கண்ணங்குடா அமர்ந்த தாயே பத்து கடல் மேலலையும் துரும்பதானேன் கடல் நடுவே வாய் வாய்மரத்துக்காகமானேன் பத்துகின்ற கடல் மேலே மெழுகதானேன் பசு விளந்து தவிக்கின்ற கன்றதானேன் பத்துகின்ற மலை காணா பயிரதானேன் வடமிழந்து இழுக்க ஒண்ணா தேர் கோலானேன் தத்துவத்தை மறந்திட்ட தாளாட்டானே தக்காத்து தாயாரே ரட்சிப்பாயே கடல் மீது இளங்கும் இலங்கை தீவில் இலங்குகின்ற மட்டு நகர் வளர்மார் மண்ணில் வந்தாரை வாழ வைக்கும் கண்ணனூரில் வந்தமர்ந்து மக்களிடது உயரம் போக்கி சந்தமுடன் பாடலிட்டு குறவையிட்டு சடங்கிட்டு பந்தலிட்டு பூசையிட்டு இந்த நாள் வர இருந்து ஆடும் தாயேஸ்வரியேய மதுதுயர் நீக்குவாயே அலைகடல் கடல் சூழ் புயதனை கடந்த சோதி அனல் அனலுருவாய்க்கனும் நிறைந்த சோதி துப்பதரத்துடன் இருந்து ஆளும் சோதி தூமணியாய் தூமணியொலியாய் துலங்கும் சோதி ஒப்புரவே உடுக்கையொலி கேட்கும் சோதி பிளம்பாகி நிற்கும் சோதி இப்புவியில் கண்ணங்குடா அமர்ந்த சோதி வினையான பரிசோதி இலங்கும் சோதி அம்மாவன் அழைத்திட்டால் அருளும் நீலி அடங்காத மானிடரை அளிக்கும் சூலி கம்மாளன் உயிர் குடிக்க கதிந்த சீலி கனியாகி மதுரை நகர் பதிந்த நீலி பெம்மாந்த மலையரசன் மகளாமாதி பேயாகி நடனமிடும் பெரிய சோதி அம்மானின் காவடிகள் ஆடும் வீதி அலங்காரத்திருக்கோலம் திருக்கோலம் அதனைப் பாரே கையினிலே பிடித்திட்ட சூலம் கண்டோம் களரியிலே கலைஞர்களின் நாட்டம் கண்டோம் செய்யமணிச்சிலம்பிசைக்கும் மோசை கண்டோம் தெருவெல்லாம் காவடிகள் நாட்டம் கண்டோம் கொய்யகம் சேர் அலங்காரச் சேலை கண்டோம் குளித்திலுக்கு நீ மகிழும் கோலம் கண்டோம் கொய்யார கோபுரத்தின் நெழிலைக் கண்டோம் தனை கண்டோம் ஓமன் போர்த்த மலர் மாலை அணிகின்ற சக்தி கொடுமைகளை கொள்வதற்கு வளர்ந்த சக்தி பார்த்தவிட நிறைந்த சக்தி பன்னகனை பற்றி நின்ற பராசக்தி வார்த்தையாடி வழக்குரைத்து வந்த சக்தி மலையரசன் மகளானாதி சக்தி சேந்திடுவாய் சேவடியில் திருவே சக்தி செழியனிட நகரெரித்து செழிந்த சக்தி கல்லினுள்ளே தேரைக்கும் உணவழிப்பாய் காணலிலும் நீர் கொடுத்து மனங்களிப்பாய் சொல்லுகின்ற சொல்லினுள்ளும் உருவாய் நிற்பாய் தோற்றமரப்புவி விமுற்றும் அருவாய் நிற்பாய் இல்லமதில் செல்வமெனும் மொழியாய்காய்வாய் காய்வாய் இரக்கமுற்ற மனங்களிலே இருந்து தோய்வா எல்லையற்ற சமவெளியில் இலங்கி ஏதகலையானவளே ரட்சிப்பாயே செவ்விழனிக்குள்ளிருக்கும் இளநீர் நீயே சேருகின்ற முட்டைக்குள் உயிரும் நீயே பவ்யமாய் வாழைக்குள் கன்றும் நீயே பாடலுக்கு சந்தத்தின் நொலியும் நீயே எவ்வியக்கும் ஆத்மாவின் அடக்கம் நீயே எழும்புகின்ற தீயும் நீயே நவ்வுடனே நம சிவாய சிவாயம் நீயே நடுச்சுடலே தில்லைவனம் நடந்தாய் நீயே வினையால் இவ்வுலகில் பிறந்த பாவம் முத்தமையே உனை பணிந்தால் தொலைந்திடாதோ பால் நகரில் நான் அடி என் வீழ்ந்து மெத்த பரிதவிக்கும் போது என்னை பாதுகாப்பாய் குடித்தும் குரட்டை விட்டு தூங்கும் போதும் கூறுகிறேன் உனது நாமம் குறைகள் தீரும் சூழ்வினைகள் என அணுகாதிருக்க வேண்டும் துலங்கும் மணியிலங்குகின்ற இலங்குகின்ற திருவினாளே அள்ள அள்ள குறையாத பக்தி வேண்டும் மனிதனமும் மனிதர்களை ஒய்ய வேண்டும் கோபமிலா அன்புமனம் செய்ய வேண்டும் உள்ளமதில் தமிழ் கவிதை வருக வேண்டும் உண்மையுடன் உனை உணர்ந்து உருக வேண்டும் துணை துதிக்கும் கருணை வேண்டும் கண்ணங்குடா கண்டமர்ந்த கருணை தாயே உற்சவத்தில் அலங்கார கோலம் தோன்ற உனைப்பணியும் அடியார்கள் கூட்டம் தோன்ற கச்சிலைகள் அழகு தோன்ற காவடிகள் மெய்சிலிருக்க ஆட்டம் தோன்ற சுற்றி வரும் பூம்பந்தல் காட்சி தோன்ற தோரணமும் மணி விளக்கும் துலங்கி தோன்ற அற்றமறை யாகத்தின் ஓசை தோன்ற அலங்காரமாய் அலங்காரமாய்ந்த ஆதித்தாயே அன்னவரை அறைகின்ற ஓசை கேட்டோம் அலங்காரமணி ஓசை அதனை கேட்டோம் மின்னிலனப்பட்டாசு வடிக்க கேட்டோம் மின்னிலையார் போடுகின்ற குரவை கேட்டோம் அன்னதான மடத்தினிலே அடியார் கூட்டம் ஆற்பரிக்கும் மொழி காதில் கேட்டோம் கண்மவினை தொலைந்தோட கருணை கேட்டோம் கண்ணங்கூடாதனில் நிலமர்ந்த கருணைத்தாயே